டைம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நைட்டு பதினோரு மணிங்க. உங்களோட அந்த கார்கூந்தல் தைலம் ப்ராசஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஹெர்பல் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக த்ரீ டேஸ் வந்து நான் ஸ்டாப்பாக வந்து ஒர்க் பண்ணணும். அப்போ தான் இந்த ஒரு ஸ்டெப்புக்கு வந்து வர முடியும். ஏன்னா இன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேலே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் காலையிலேருந்து எல்லா ப்ராசஸும் ஸ்டார்ட் பண்ணி இன்னும் வந்து நம்ம கற்றாழையிலேருந்து ஜெல் எடுக்கிறதே இன்னும் பாதிக்கு மேலே இருக்குது. நைட்டு பதினோரு மணி ஆயிடுச்சு. ஐம்பது லிட்டர் எள்ளெண்ணெய் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பேஸ் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் பச்சளை சாறு ஊற்றணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுத்தி பண்ண வச்ச வேறு கிழங்கு மரப்பட்டைகள் இந்த மாதிரி ஒரு எட்டு வகையானதை வந்து ஒரு நாலு மணி நேரமாக வந்து நாட்டு மாட்டு பாலில் வந்து ஊற வச்சு சுத்தி பண்ணி இப்போ அதை வந்து ஆட் பண்ணுறோம். வந்து ரெண்டு மணி ஆக போகுது, ஒன்று ஐம்பத்தி ஆறு ஏஎம். இது எல்லாமே நம்ம ஃபில் பண்ணி வைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வலி வலி இருந்தது. நேத்துலேருந்து எரி எரி எரின்னு எரிச்சிட்டு இருக்கிறோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆவியாக இப்போ தான் வந்து ஒரு பாதி பவுல் பாதி குண்டானுக்குள்ள வந்துருக்குதுங்க. அதாவது அந்த எசன்ஸ் எல்லாமே நம்ம அரைச்சி போட்டிருக்கிறதுனால ஒரு பாதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு அடி பிடிக்கும். அதனால வந்து கண்டினியூஸாக ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரைண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து ஒரு சரியான பக்குவத்தில் அந்த மூலிகையோட எண்ணெய் வந்து ஒரு பக்குவமாகும். அந்த அடியில் இருக்கிற எசன்ஸ் அள்ளி காட்டுங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இது கொஞ்சம் விட்டோம்னா அடியில் அப்படியே பார்த்தீங்கன்னா கறி பிடிச்சிரும். பச்சை நிறந்த தங்க கலர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொதிக்கிறது உங்களால் பார்க்க முடியும். சுண்டை நல்லா எரிய வச்சு நல்லா அந்த மணல் பதம் அப்படின்னு சொல்லுவோம், நல்லா அந்த மெழுகு மாதிரி நல்லா மணல் பதத்துக்கு வந்துடும். இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இறக்க போகிறோம். இப்போ வந்து உடனே நம்ம இறக்கணும், இல்லைன்னா மேபி இன்னும் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கருக ஆரம்பிச்சிரும். கரெக்டான பதத்தில் அதை வந்து வடிகட்டிடணும். இப்போ அந்த எண்ணெயும் பார்த்தீங்கன்னா கலர் அப்படியே நீங்கள் கோல்டன் க்ரீனில் இருக்கும் அந்த கலரு. நான் உங்களுக்கு அப்புறமா அதை விசிபிள் பண்ணுறேன்.